அன்பான தனுசு ராசி நேயர்களே, ஆனந்த தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். குரோதி வருஷம் பிறக்கிறது. பல குழப்பங்களுக்கு தீர்வு காணப்பட போகிறது. இன்னும் சொல்ல போனா நம்ம வாழ்க்கையில இந்த ஆண்டு எதிர்பாராத சந்தோஷங்கள், எதிர்பாராத ஆனந்தங்கள் நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. ஒரு பெரிய மனசு சந்தோஷம் சொல்லுவாங்கல்ல, அப்பா இதை நான் செஞ்சு முடிச்சிருக்கிறேன்ப்பா, அப்பா நான் இதெல்லாம் இதுக்கெல்லாம் இவ்வளோ நான் ஒரு எலிஜிபிள் ஆயிட்டேன்ப்பா அப்படின்னு உங்களையே இந்த மார்த்தட்டிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நெஞ்சை தட்டி, ஏய் நான் இந்த அளவுக்கு வந்துட்டேன்ப்பா அப்படின்னு உங்களை பெருமைப்படுத்திக்கக்கூடிய நேரம். எத்தனை நாள் கனவு தெரியுமா இந்த பெருமை கிடைக்குமான்னு? எத்தனை நாள் ஓடி ஒளிஞ்சிருக்கிறோம் தெரியுமா? எத்தனை நாள் நம்ம இந்த மாதிரிலாம் வர வாய்ப்பே இல்லை, நம்ம வாழ்க்கையை அவுட் அப்படிலாம் நினைச்ச காலமெல்லாம் போய் இந்த காலகட்டம் மிகப்பெரிய உயர்வை சந்திக்க போறீங்க. என்ன சார் இவ்வளோ பில்டப் கொடுக்குறீங்க, என்ன காரணம் அப்படி நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. ஒரே ஒரு காரணம் தான், இந்த வருஷத்துல அதிகமான ஆதாயம் பெறக்கூடிய ஒரே ராசி தனுசு ராசி. ஏன்னா ஆதாயமே 11. எல்லாருக்கும் உங்களை பார்த்தா வைத்தறிவாங்க. கடவுள் அப்படி ஒரு நல்ல பொசிஷனை உங்களுக்கு ஏற்படுத்துறார். நிச்சயமா நீங்க எதிர்பார்த்த அத்தனையும் கிடைக்க போகுது, லகுவா கிடைக்க போகுது. நீங்க சாதாரணமா ஒன்று ஆசைப்பட்டீங்கன்னா அது அதிகமா கிடைக்கும். பொருளா இருக்கட்டும், பொண்ணா இருக்கட்டும், புகழா இருக்கட்டும், பேரா இருக்கட்டும், கௌரவமா இருக்கட்டும், உங்க திறமை இந்த வருஷம் பளிச்சுன்னு அமைய போற அற்புதமான நேரம் தனுசுக்கு. 11 ஆதாயங்கள் அமையுது. 11. சரிங்க, விரயம் 5 5 விரயம். அப்பா இது வரைக்கும் பாருங்களேன், நான் சொன்ன ராசியெல்லாம் எடுத்து திரும்பியில போய் பாருங்க. இது வரைக்கும் சொன்ன ராசியில ஆதாயம் 11, விரயம் 5 தனுசுக்கு மட்டும்தான். என்ன ஆச்சு, என்ன காரணம்? ஏன்னா குரு அப்படிப்பட்ட பதவிக்கு வரார். உங்க ஆட்சிநாதன் யாரு, உங்களோட அதிபதி யாரு? குரு. அப்ப அவர் சொந்த வீட்டை என்ன பண்றாரு? பயங்கரமா சேவ் பண்றாரு. அவரு சேவ் பண்றது இருக்கட்டும், இந்த தனுசு ராசி இதை புரிஞ்சுக்கிட்டு உங்களை இப்ப நீங்க சேவ் பண்றக்கூடிய டைம் இதுதான் முக்கியம். என்னைக்குமே நம்ம வாழ்க்கையில கிடைக்கிற வாய்ப்பை அற்புதமா பயன்படுத்திக்கிறவங்க மட்டும்தான் மிகப்பெரிய கோடீஸ்வரராக முடியும். எண்ணத்திலும் சரி, உங்களுடைய செயலிலும் சரி, வாழ்க்கையிலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, இந்த ஆண்டு நீங்கள் கோடீஸ்வரராகுவது உறுதி.
என்னங்க நம்புற மாதிரி பேசுங்க அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கும் காதுல கேட்குது. ஏன்னா எத்தனையோ தடவை சொல்லியிருக்கிறோம், இதெல்லாம் நடக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. இப்ப இந்த தடவை நீங்க சாதாரணமா அதை சொல்லுவாங்கல்ல, கீழே படுத்திருக்கிறோம் சார், கொஞ்சம் எழுந்தோம்னா போறோம், கடவுள் உயர்த்தி விட்டுருவார். உட்காந்துருக்கிறோம் சார், சப்பளம் கொட்டி உட்காந்துருக்கிறோம், கையை ஊனி கொஞ்சம் எழுந்தா போதும், கடவுள் எழுப்பி விட்டுருவார். இந்த பவர் கிடைக்கிறக்கூடிய டைம் இதுதான் ஆதாயம். ஏன்னா ஒரு 11 ஆதாயம் ஒரு ராசிக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு எடுத்த செயலெல்லாம் பொன்னாக போகிறது. நமக்கு அவமானங்களே இல்லாத வாழ்க்கையை பார்க்க போறோம். இவங்க யார் அவங்க யாருன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டு, அதாவது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, மரத்தை வைத்தவன் தண்ணி ஊத்துமா அப்படின்னு ஒரு பாட்டு. அதே மாதிரி இன்னொரு பாட்டு, ஒரு பழைய படம் ஒன்று இருக்கு, மனிதர்களை எப்படியெல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு வரும். அதே மாதிரி நம்ம பார்த்த பார்வைகள் எல்லாம் உண்மையான பார்வைன்னு இன்னைக்கு தெரியும். அதனால யாரையும் நம்பாம தனித்து நீங்களே நடக்கக்கூடிய அற்புதமான காலம். இது வரைக்கும் ஒருத்தவங்களை நம்பியிருப்போம், இவங்க நமக்கு இதை ஹெல்ப் பண்ணிடுவாங்க, அவங்க நமக்கு இதை ஹெல்ப் பண்ணிடுவாங்க. ஆனா இப்ப நாமளே களத்துல இறங்கி தனித்து செயல்படக்கூடிய நேரம் இது. நமக்குன்னு ஒரு ராஜாங்கத்தை அமைக்கக்கூடிய காலம். அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஆனந்த விஷயங்கள் நடக்கப் போகிறது. கலை உலகம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு உயர்ந்த அதாவது பரிணாம வளர்ச்சி அடைய போகிறீங்க. எந்த விதத்திலும் உங்களுக்கு கெடுதலே கிடையாது இந்த நேரம். அது மாணவ செல்வங்களுக்கு புத்திசாலித்தனமாக நல்ல முடிவுகள் எடுப்பீங்க, நல்ல கல்வியில போய் சேருவீங்க. அதே மாதிரி மேற்கல்வி உயர்கல்வி படிக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக அந்த வாய்ப்புகள் ஏற்படும். கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்டவர்களுக்கு இந்த தடவை கோர்ட்டு கேஸ்லாம் முழுமையா விடுதலை அடையும். உங்க பக்கம் நியாயம் கிடைக்கும், பூமி லாபம் கிடைக்கும், பூமி வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். என்னங்க எனக்கு செட்டில்மெண்ட்டே இல்லைங்க வாழ்க்கையில, நான் என்ன ஆக போறேனே தெரியலங்க, இப்படியே போயிடுமா, இல்லை ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்குமான்னு நம்ம மனசு போட்டு குழப்பிக்கிட்டு இருந்திருக்கும் பாருங்க, அதுக்கு ஒரு விடை கிடைக்கக்கூடிய நேரம். இதுதான் என் வாழ்க்கை, இதுதான் என் பாதை. அதாவது சிவாஜின்னு படத்துல ரஜினிகாந்த் ஒரு வசனம் சொல்லுவார், ஒரு ரூபா காயினை அப்படி தூக்கி போட்டு சிங்கம் விழுந்தா சிங்க பாதை, பூ விழுந்தா பூ பாதைன்னு சொல்லுவார். அது சிங்கம் விழும். அப்ப சொல்லுவார், அந்த ஏஆர் ரஹ்மான் மியூசிக் வேற பயங்கரமா இருக்கும், சிங்கப்பாதை அப்படின்னுவார். அதே மாதிரி சிங்கப்பாதை ஆரம்பமாகுது இந்த தனுசு ராசிக்கு. உங்களுடைய ஆட்டம் ஆரம்பம், நல்ல ஆட்டம். இந்த ஆட்டத்துல நீங்க தான் ஜெயிக்க போறீங்க. இந்த குரோதி வருஷத்தை பொறுத்த வரைக்கும் முற்றிலும் முதல் ராசியாக வெற்றி பெறக்கூடிய ராசியாக நீங்க வருவீங்க. கவலையப்படாதீங்க தனுசு ராசிக்காரர்களே. இதுக்கு என்ன காரணம்னா ஆதாயம் அதிகமாக உள்ளது.
இந்த இடத்துல ஒரு மைனஸ் வரும். என்னன்னா, இப்பயும் நீங்க நம்பணும், அதுதான் உங்களுக்கு இருக்கிற மைனஸ். நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா நம்ப மட்டும் மாட்டீங்க. எல்லாரும் சொன்னா நம்பிடுவாங்க. அதனாலதான் நான் வந்து 10 டாப் 10ல வந்து தனுசை கீழே இறக்கியிருப்போம். என்ன காரணம்? அந்த நம்பிக்கைங்கிறது தனுசுக்கு வராது. ஆமாம் போ பார்ப்போம், நான் உழைச்சா எனக்கு கிடைக்க போகுது, எனக்கு தானா வரும், இப்படி இல்லை. அதிர்ஷ்டம் மட்டும் எப்படி தட்டுதுன்னே தெரியாது. அரசியல்லையும் சரி, கலைத்துறையிலையும் சரி, நம்ம திறமை 1000 திறமை இருக்குங்க. திறமை இருக்கிறவங்க ஜெயிக்க முடியுமா? திறமை இருக்கிறவங்க கண்டிப்பா ஜெயிக்க முடியும். ஆனா அந்த திறமையை எங்க காட்டணுமோ அங்க காட்டினா அங்க ஜெயிச்சிருவாங்க. அதுக்கு அதிர்ஷ்டம் தான் காத்தடிக்கும். அந்த அதிர்ஷ்ட தேவதை எந்த பக்கம் அழைச்சிட்டு போதோ அது பக்கம்லாம் நம்ம போகணும். அப்பதான் திறமை உங்களுக்கு வெளிச்சத்துக்கு வரும். நீங்க ஒரு இடத்துல இருக்கீங்க, உங்களை ஒரு பொசிஷனை காட்ட வர விரும்புறீங்கன்னா அது கண்டிப்பாக அந்த பொசிஷனை காட்ட விரும்பும். இந்த காலம் உங்களுக்கு முதல்ல நம்பிக்கையை இந்த தனுசு ராசி கொண்டு வந்துருங்க. அது உங்க பெரிய சொத்து. கொஞ்ச நாள் அதை தூக்கி போட்டு வச்சிருக்கீங்க, வேண்டாம், கொண்டு வாங்க, உங்க மனசுல ஏத்துங்க. மீண்டும் உங்களுக்கு அரியணை காத்திருக்கிறது, அரசாங்க பதவிகள் காத்திருக்கிறது, மிகப்பெரிய ஒரு ஜாம்பவானாக மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய காலம் வந்துருச்சு. அதனால நல்ல நேரங்க தனுசு ராசிக்காரர்களே. உங்களுக்கு ஆதாயம் 11, விரயம் 5. இந்த விரயம் எப்படி வருதுங்கிறான், ரொம்ப சிம்பிள். நீங்க அசால்ட்டா முதல்ல ஒரு 4 மாசத்தை விட போறீங்க. அதுல என்னன்னா அந்த விரயமாக போகுது. இந்த பாபா படத்துல ரஜினிகாந்த் பாத்தீங்கன்னா வேஸ்டா ஒரு 4 மந்திரத்தை வீணாக்கிடுவாரு, பாத்திருக்கீங்களா? அது மாதிரி என்ன நம்பிக்கை இருக்காது இப்போ. அப்புறமா இப்ப என் பேச்சு உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். கிட்டத்தட்ட வைகாசி மாசம் ஆனி மாசத்துல ஞாபகம் வரும். அச்சுச்சோ நல்ல வாய்ப்பு விட்டுறக்கூடாது, அவர் சொல்லியிருக்காரு கரெக்டு தான், இப்போ வந்துட்டு இருக்கு நமக்கு. இப்ப இறங்குவோமே களத்துல நீங்க பாருங்க, அப்பயும் உங்களை ஆண்டவன் உயர்த்துவான். நம்புங்க. நம்பிக்கையை இந்த வீடியோ பார்த்த நாள்ல இருந்து அதிகப்படுத்துங்க. தனுசு ராசிக்காரர்களே, இந்த குரோதி வருஷம் நிச்சயமாக உங்கள் குழப்பங்களுக்கு தீர்வு ஏற்பட போகிறது. உங்களை கோடீஸ்வரராக்க போகிறார். கடவுளுடைய அருள் பரிபூர்ணமா இருக்கு. நவநாயகர்கள் உங்களுக்கு நல்லதை செய்கிறார்கள். நீங்க செய்ய வேண்டியது விநாயகர் வழிபாடு மட்டும்தான். தினசரி விநாயகருக்கு ஒரு நெய் தீபம் ஏத்துங்க. உங்க மனசை ஆக்டிவா வச்சுக்குங்க. உங்களோட மனசை ஆக்டிவா வச்சுங்க. ஆனா உங்க மூளை உங்களை என்ன பண்ணுது, தடுமாற்றத்தை ஏற்படுத்துது, நம்ப விட மாட்டேங்குது. நம்பிக்கையை ஒரு இடத்துல வைங்க. நம்பிக்கை வச்சுட்டீங்கன்னா இவங்க நமக்கு நல்லது செய்வாங்க, இவங்களால நமக்கு உயர்வு கிடைக்கும், இந்த பொசிஷனால நமக்கு அடுத்த கட்டத்துக்கு வர போறோம் அப்படிங்கிறத மட்டும் இந்த குரோதி வருஷத்துல முடிவு பண்ணுங்க. எல்லா விஷயத்திலையும் சக்சஸ் ஆக போறீங்க.
நவநாயகர்கள் உங்கள் பக்கம் முழுமையான அனுகிரகத்தை கொடுக்கிறார்கள். வாழ்த்துக்கள் தனுசு ராசி நேயர்களே. விநாயகர் வழிபாடு அவசியம் பண்ணுங்க. செம்பருத்தி, ஒத்த செம்பருத்தின்னு சொல்லுவாங்க, அந்த செம்பருத்தி பூவால விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. மோதகம் கொழுக்கட்டை பண்ணி நிவேத்தியம் பண்ணுங்க. சங்கடகர சதுர்த்தியில விரதம் இருங்க. செழிப்பான மாற்றத்தை, முழுமையான மாற்றத்தை, அங்கீகாரத்தை பெறக்கூடிய அற்புதமான காலம். உடல் நலத்துல நீங்க இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு ஏற்பட்டு முழுமையான செல்வந்தர்களாக நீங்க மாறப்போறீங்க. எந்த குரோதி வருஷம் ஆனந்தத்தை கொடுக்க போகிறது. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு நாங்களும் எங்களுக்கு நீங்களும் என்றும் துணையாக நிற்போம். ஒரே விஷயம், உங்களுடைய வளர்ச்சி எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட தகவல்களை நான் அவ்வப்பொழுது உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறேன். உங்களுக்காக இப்போ நாங்கள் Instagramல ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி whatsapp channel ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த ரெண்டோடைய லிங்கையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பார்க்கலாம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நாங்கள் தினசரி உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். உங்களுடைய லைஃபுக்கு என்ன தேவை, இன்னைக்கு நாளைக்கு அமாவாசையில் என்ன பண்ணணும், பிரதோஷம் என்ன பண்ணணும், உங்களுக்கு எப்படி நாளை நாள் எப்படி கொண்டு போகணும், எந்த கோவிலுக்கு போனால் என்ன லாபம், நம்மளுடைய கடன் தீர என்ன செய்யணும், உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் நிறைய பதில்களை, எங்களுக்கு தெரிந்த பதில்களை உங்களுக்கு சொல்ல நாங்கள் காத்திருக்கிறோம். அதனால இன்ஸ்டா பேஜ் நீங்கள் ப்ளஸ் whatsapp சேனலை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நாங்கள் நிழலாக இருப்போம். நிச்சயமாக நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.